ஏசாயா 26ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனத்தை நாங்கள் வாசித்துக் கொண்டிருந்தோம். கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்தும வாஞ்சையாய் இருக்கிறது.
ஆமென்.
உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்தும வாஞ்சையாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் நம்மளை நினைக்கணும்னு ஆசைப்படுற நம்ம அவரை நம்ம நினைக்கிற நினைவுனால ஒரு வாஞ்சை உள்ளவர்களாய் நாம இருக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
இன்னொரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். வாஞ்சை. அழகா சொல்லுங்களேன்.
வாஞ்சை.
எதை குறிச்சு வாஞ்சை?
அவரை நினைக்கும் நினைவுகளை குறித்ததான ஒரு வாஞ்சை.
Before you do something, you think it. Your thoughts control you. உன் நினைவுகள் தான் உன்னை கண்ட்ரோல் பண்ணுது. It is unseen, but it controls us. அது நம் பார்வையிலே தெரியாது, ஆனால் அதுவே நம் வாழ்வை தீர்மானிக்கிறதாக இருக்கிறது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, உம்மை நினைக்கிற நினைவே என் ஆத்தும.
ஆத்தும வாஞ்சையாய் இருக்கணும். ஆமென்.
இன்னைக்கு பலவிதமான நினைவுகள்னாலே நம்ம சூழப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இங்க அமர்ந்து கொண்டு இருக்கிறீங்க. மத்தியானம் எத்தனை மணிக்கு நம்ம வீட்டுக்கு போவோம்? சாயந்தரம் எத்தனை மணிக்கு நம்மளுக்கு வந்து அங்க போய் என்ன பண்ண போறோம்? மத்தியானம் சாப்பாடு குக்கரை வச்சுட்டு வந்தோமே, ஆஃப் பண்ணிட்டு வந்தோமா?
ஆஃப் பண்ணிட்டு வந்தோமா?
வெள்ளைக்காரன்லாம் என்ன பண்ணுவான்னா, அவன் ஒய்ஃப் கிட்ட லைட் பேசும்போது சொல்லுவான், லவ் you dear. என்ன சொல்லுவான்?
லவ் you dear சொல்லி குட் நைட் சொல்லுவாங்க.
குட் நைட் சொல்லுவான். நம்ம ஊர்ல அதே நைட் என்ன தெரியுமா சொல்லுவான்? கரெக்டா சொல்லுங்களேன். கதவு சாத்திட்டியா?
தாப்பால் போட்டியா?
நாயை அவுத்து விட்டியா?
கேஸ் ஆஃப் பண்ணிட்டியா?
கேஸ் ஆஃப் பண்ணிட்டியா? இப்போ இங்க வந்தது நிறைய பேர் யோசிச்சுனுக்குது. என்ன யோசிச்சுட்டு இருக்குதுன்னா, அந்த உள்ள கீழே திறந்தது ஆஃப் பண்ணிட்டு வந்துமா, அந்த நகை டப்பாவை எடுத்து தலகாணி கீழே உள்ள சொறி வச்சுட்டு வந்துமா, ஐயோ இப்போதான் பிரதர் ஞாபகப்படுத்துறேன். இதாங்க நம்ம நினைவுகள். நம்ம நினைவுகள் controls us. Your thoughts decides who you are.
ஆமென்.
அதனால வசனம் சொல்லுகிறது, நம்மளுடைய நினைவுகள்ல எல்லாத்தையும் கிளவுடடா இருக்கிறதுனால தான் நம்மளால அவருடைய பிரசனத்துக்குள்ள போக முடியல.
பிரசன்னத்திற்குள்ள போக முடியல.
இருமனம், இருமனம் உள்ளவனை கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள வரவே கிடையாது. என்ட்ரன்ஸே கிடையாது, அக்சஸே கிடையாது. இருமனம் வந்தனா நீ கைரேகை வைக்கும் போதே என்ன சொல்லும்? உன்னை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிடு. ஒரு மனம் வந்துடுச்சுன்னா you have straight access.
ஆமென்.
அந்த ஒரு மனம் எங்க தெரியுமா வரும்? உம்மை நினைக்கிற நினைவும் அவருடைய நாமமும். இங்க அழகா என்ன போட்டிருக்கிறது?
உமது நாமமும், எஸ் ஜீசஸ், மேலான நாமம், நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம்
இயேசுவின் நாமம் எல்லா நாமத்திற்கும். இன்னொரு தடவை சொல்லுங்க, இயேசுவின் நாமம். அந்த நாமமும் அவரை நினைக்கிற நினைவும் உன் ஆத்தும வாஞ்சையாக இருக்கணும்.
இருக்கணும்.
இன்னொரு தடவை சொல்லமா, உம்மை நினைக்கிற நினைவும்
உம்மை நினைக்கிற நினைவும் உம்முடைய நாமமும் என் ஆத்தும வாஞ்சையாய் இருக்கணும்.
உம்முடைய நாமமும் என் ஆத்தும வாஞ்சையாய் இருப்பதா. இந்த வசனத்தை வாசிட்டு ஒரு நாள் ஜெசிமா அப்படியே ஓடி வராங்க. ஏம்மா பார்த்துமா, ஏதாவது உழுந்து கிழுந்து உடஞ்சிட போகுது அப்படின்னு நான் சொல்றேன். அவங்க ஜெப அறையிலிருந்து ஓடி வராங்க. அத்தான் இந்த வசனத்தை நான் வாசித்தேன், it is so beautiful. ஏதோ ஆண்டவர் சொல்றாரு, ஏதோ என்கிட்ட பேசுறாருன்னு என்கிட்ட ஓடி வந்து சொல்றாங்க. என்ன மகளே, இதுல இருந்து ஒரு பாடலை எழுப்புறார் ஆண்டவர் அப்படின்னு உடனே சொல்லிட்டு இம்மீடியட்டா ஆண்டவர் அந்த வசனத்தையே பாடலாக மாற்றினார்.
ஆமென்.
ஆமென். அந்த வசனத்தை அப்படியே பாடலாக மாற்றார்.
ஆண்டவரே,
உம்மை நினைக்கிற நினைவும் உம்முடைய நாமமும் என் ஆத்தும வாஞ்சையாக மாறணும்.
பரிசுத்த நாமம்
எல்லாரும் சொல்லாமா, உம்மை நினைக்கிற நினைவு, உம்முடைய நாமம் என் ஆத்தும வாஞ்சை.
மாறும். உம்மை நினைக்கிற நினைவும் உமது நாமமும் என் ஆத்தும வாஞ்சையாய் இருக்கணும்.
அந்த வாஞ்சை தேவ பிரசன்னத்துக்குள்ள உன்னை கொண்டு செல்லும். அந்த வாஞ்சை தேவ மகிமைக்குள்ள உன்னை இழுத்து செல்லும்.
ஆமென்.
அந்த வாஞ்சை அவருடைய மகிமையை உன்னை உணரச் செய்யும்.
ஆமென்.
It is not how you feel, it is how you walk inside the God's presence.
amen.
Amen சொல்லுங்களேன். நீ எப்படி உணர்கிறாய் என்பது தேவ பிரசன்னம் அல்ல, அவருடைய பிரசன்னத்தில் நடந்து செல்வதே தேவ பிரசன்னம்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ள போகணும்னு உங்களுக்கு வாஞ்சை இருந்துச்சுன்னா இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, அப்பா உங்களை நினைக்கிற நினைவுகளினால என்னை நிரப்புங்கப்பா.
ஆமென்.
கிளென்ஸ் my mind ஆண்டவரே.
Cleanse my mind.
Unnecessary thoughts எடுத்து போடுங்க அப்பா.
எடுத்து போடுங்கப்பா.
உங்களையே நான் நினைக்கணும் அப்பா. உங்க பரிசுத்த நாமத்தை நான் நினைச்சு பார்க்கணும் ஆண்டவரே.
ஆமென். ஆமா.
உம்மை நினைக்கும் நினைவுகளும் உம் பரிசுத்த நாமமும், உம்மை நினைக்கும் நினைவுகளும் உம் பரிசுத்த நாமமும் என் ஆத்தும வாஞ்சையாக இருக்க வேண்டுமே.
உம் பரிசுத்த நாமமும் உம்மை நினைக்கும் நினைவுகளோ என் ஆத்தும வாஞ்சையாக இருக்க வேண்டுமே.
என் ஆத்தும வாஞ்சையாக இருந்தால் போதுமே.
என் ஆத்தும வாஞ்சையாக
உங்க சமூகம் வேண்டுமே, உங்க கிருபை போதுமே. உங்க சமூகம் வேண்டுமே, உங்க கிருபை போதுமே.
எல்லாரும் கரங்களை தட்டி
உங்க சமூகம் வேண்டுமே, உங்க கிருபை போதுமே.
1 2 3 4 நல்ல கரங்களை தட்டி சத்தமா.
உங்க சமூகம் வேண்டுமே, உங்க கிருபை போதுமே.
அவர் சமூகம் வேணும். அவர் சமூகம் தான் தேவ பிரசன்னம்.
உம்மை நினைக்கும் நினைவுகளும் உம் பரிசுத்த நாமமும், உம்மை நினைக்கும் நினைவுகளும் உம் பரிசுத்த நாமமும் என் ஆத்தும வாஞ்சையாக இருக்க வேண்டுமே.
உம்மை நினைக்கும் நினைவுகளும் உம் பரிசுத்த நாமமும் உம்மை நினைக்கும் நினைவுகளும் உம் பரிசுத்த நாமமும் என் ஆத்தும வாஞ்சையாக.
என் ஆத்தும வாஞ்சையாக இருந்தால் போதுமே. உங்க சமூகம் வேண்டுமே, உங்க கிருபை போதுமே. உங்க சமூகம் வேண்டுமே, உங்க கிருபை போதுமே. ஹல்லேலூயா.